எல்லாரும் எம்மகன் படம் பார்த்திருப்பீங்க. அதுல வர ஒவ்வொரு சீன்ஸும் இப்போ வரைக்கும் ட்ரோல் மீம் மெட்டீரியலா இருந்துட்டு இருக்கு.
என்னடா போட்டா வச்சிருக்கீங்க?
அந்த படத்துல ஹீரோவோட அப்பா கேரக்டரை எம்டன்னு சொல்லுவாங்க.
ஐயோ!
அது இன்னைக்கு வர ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? எம்மகன் படத்துல அப்படி ஒரு பேர் வந்ததுக்கு ஒரு சாலிடான காரணம் இருக்கு. 1914ல ஜெர்மனியோட SMS warship வந்து மெட்ராஸ் ஹார்பர்ல குண்டு வீசுச்சு. இந்த ஒரு குண்டு வீச்சுல ஹார்பர்ல இருந்த நிறைய ஆயில் டேங்க்ஸ் அண்ட் பில்டிங்ஸ் எல்லாம் டெஸ்ட்ராய் ஆகியிருக்கு. அதை பார்த்து பயந்த அந்த மக்கள் ego, domination, authority, fear factor யாருக்கெல்லாம் யார் மேலெல்லாம் இருக்குதோ அவங்கள பார்த்து யூஸ் பண்ற ஒரு நார்மல் தமிழ் லாங்குவேஜ் வேர்டு மாதிரி 1914ல மெட்ராஸ்ல மாறிடுச்சு. படத்துல அப்பா கேரக்டர் நடிச்சது நாசர். அவரோட கேரக்டரே ரொம்ப ஷார்ட் டெம்பர்ட் அண்ட் சின்ன விஷயத்துக்குலாம் ரொம்ப கோவம் வர மாதிரி இருக்கும். எம்டங்கிறது ஒரு சாதாரண வேர்டு இல்ல, தமிழ் ஸ்லாங்ல ஒரு பவர்ஃபுல்லான வேர்டு. இன்னமும் சென்னையில பல பகுதியில எம்டங்கிற வேர்டை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சைட் பை சைட் கம்பேரிசன் பார்ப்போமா? எம்மகன் படத்துல நடிச்ச நாசருக்கு ஈகோ, டாமினேஷன் அண்ட் ரொம்ப ஷார்ட் டெம்பர்ட். 1914ல மெட்ராஸ் ஹார்பரை திடீர்னு அட்டாக் பண்ணி ஒரே நாள்ல பிரிட்டிஷ் இந்தியாவையே பயங்கரமா டாமினேட் பண்ணிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போங்க.